போட்டும் நான் இப்ப ஒரு புது வித்தை கண்டுபிடிச்சு வந்திருக்கேன் அது மாதிரி நீ செய்வையா என்ன வித்தை செய் பாப்போம் நீ செய்வியோ ஓ பாரு திங்கள் செவ்வா புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயர் திங்கள் செவ்வா புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயர் திங்கள் செவ்வா புதன் வியாழன் இந்த மாதிரி மூக்கையும் காதையும் பிடிக்கணும் சொல்லிட்டு பெரிய பிரமாத வித்தையா செய்ய பாப்பா நான் செய்கிறேன் பாரு செவ்வாய் புதன் வியாழன் சிங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இரு நான் சொல்றேன் கேளு செவ்வாய் புதன் சிங்கல் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சிங்கள் சிங்கள் செவ்வாய் நான் சொல்றேன் சிங்கள் செவ்வா புதன் வியாழன் வெள்ளி சிங்கள் செவ்வா சிங்கள் செவ்வா புதன் ஏய் அப்படியெல்லாம் வச்சா வராது நான் இப்ப சொல்றேன் அதை நல்லா பாத்துட்டே இருந்து அது மாதிரி செய்யும் சரி செவ்வா புதன் ஜாலன் வெள்ளி தனி ஞாயிறிங்கள் பாபுதன் ஜாலன் வெள்ளி தானே ஞாயர் திங்கள் செ பாபுதன் ஜாலம் வெள்ளி சனி திங்கள் பாபுதன் ஜாலன் தல்லே திங்கள் செ பாபுதன் ஜாலன் தல்லி தனி ஞாயிறிங்கள் செபுதன் வியாழன் என்னடாது அவன் சரவணம் முத்துனா சொல்லிக் கொடுத்தா முத்து வாடகை படிக்கிற சமயத்துல இதெல்லாம் செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கேன்னா இல்லையா ஆமா இன்னும் செய்யாதே இல்ல ஜாக போங்க பயலா இருக்கானே எப்படி செவ்வாய் புதன் தியாகம்